அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வேலைவாய்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குது, இல்லை நிறைய பேருக்கு வேலை தேட தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் பல விதமாக சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வேலைவாய்ப்பு அமைச்சிக்க தெரியல அப்படின்ற மாதிரியும் சில பேர் சில கருத்துக்களை வைக்கிறாங்க. சில பேருக்கு இங்கே வேலைவாய்ப்பு என்னதான் இருந்தாலும் ஒரு சில வேலைகளுக்கு வந்து நம்ம லஞ்சம் கொடுத்தா தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகளுக்கு இருக்குது. குறிப்பாக அரசு வேலைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு வியாபார பொருள் ஆயிருச்சு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்காம போனாலும் சரி, ஏன்னா நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ரேஷன் கடை ஊழியர்களுக்கான அந்த வேலைவாய்ப்பு வரும்போது என்னோட காது போறதே சொன்ன சில சம்பவங்கள்லாம் இருக்குது. அதாவது இந்த ஜாப் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்தா நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்டர்வியூ போகிறவங்களையும் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய சில நபர்களையும் நான் எங்கள் ஊர் சைடில் பார்க்க நேர்ந்தது. அது எல்லாம் அன்றைக்கி விஷயம் கிடையாது. நம்ம வந்து மெயின் டாபிக்ல போவோம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த தேர்வுகள் எழுதுனதுக்கு அப்புறமா நமக்கு வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து படிப்பாங்க, படுத்து படுத்து படிப்பாங்க, தூங்கி தூங்கி படிப்பாங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் கோச்சிங் சென்டர்ல லட்ச லட்சமாக காசு கட்டி படிக்கிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அவங்கெல்லாம் வந்து தேர்வு எழுதிட்டு வேலைக்கு போகும்போது அப்போ ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழலும் இங்கே இருக்குது. அதெல்லாம் யாரும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மறுக்க போகிறது கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு இந்த யதார்த்தங்கள் இன்னைக்கு பள்ளி நாட்களில் கற்பிக்கப்படுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா லஞ்சம் வாங்குற தப்பு, நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லாமே சும்மா மனப்பாடம் பண்ணி பேப்பரில் பேனா வழியாக வாந்தி எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமா மட்டும்தான் இருக்குது. இது சைடு எடுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படியே நம்ம பார்வை மாற்றுத்திறனாளிகள் பக்கம் வந்தோம் அப்படின்னா அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போகணும்னா இங்கே எந்த ஒரு விதத்தில் மட்டும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை பார்வை மாற்றுத்திறனாளிகள் கையில் மட்டும் கிடையாது. அவங்களுக்கு தேர்வு எழுத வர்றவங்க கையிலையும் சில சமயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் கேள்விப்பட்ட சில விஷயங்கள்லாம் இங்கே சொல்லலாமா பேசலாமான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஸ்கிரைபுக்கு காசு கொடுத்து எழுத வைக்கிறது, இல்லைனா அந்த சென்டர்லேருந்தே ஸ்கிரைபை ஏற்பாடு பண்ணி அவங்கள எழுத வச்சு வேலைக்கு அனுப்புறதுன்ற மாதிரி நிறைய வேலை நிறைய பார்க்குறாங்க. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர், ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஸ்கிரைபை வச்சு வேலைக்கு போயிடுறாரு. பேங்க்லயோ இல்லை வேற எங்கேயோ வேலைக்கு சேர்ந்துறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவரோட நடவடிக்கை எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? பேங்க்ல சேர்றதுக்கு முன்னாடி குறைந்தபட்ச கணினி அறிவு, பொது அறிவு இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அன்னைக்கு காலகட்டங்கள்ல இல்லை. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எத்தனை பேர் கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கும் அப்படிலாம் தெரியல. எனக்கு எல்லார் கையிலையுமே ஸ்க்ரீன் ரீடர் ஏஐன்னு ஏகப்பட்ட வசதிகள் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து எந்த அளவுக்கு அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்க பார்வைக்கு விட்டுருவோம். ஆனா இது எதுவுமே வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க கத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. கத்துக்கிறதுக்கு தயாராகவும் இல்லை. ஏன்னா வேலைக்கு போனா வேலைக்கு வேலையாச்சு, சம்பளம் சம்பளமாச்சு, வேலை செய்யறமோ இல்லையோ அரசாங்க சம்பளம் வந்துருது அப்படிங்கிறதுல இவங்க ரொம்ப ஒரு லெத்தாஜிக்கா இருக்காங்க, ஒரு அலட்சியமா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு சமீபத்திய உதாரணம் நான் சொல்றேன். எனக்கே நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னோட ஒரு சீனியர், அவர் பேங்க்ல தான் வேலை பார்க்குறாரு. அவரோட பேர் குறிப்பிட இங்கே விரும்பல. ஏன்னா தனி மனித தாக்குதலோ தனி மனித அவமதிப்போ செய்யறதுக்கு நமக்கு உடன்படலை, நான் உடன்பட மாட்டேன். அதுக்காக பேர் சொல்ல விரும்பல. மற்றபடி எந்த விதமான அந்த பயமும் கிடையாது. பேர் சொல்லணும்னா கூட சொல்லலாம், அது வேண்டாம் அப்படின்னு அதை தவிர்க்கிறேன். அவர் வந்து என்கிட்ட நல்லா பேசியிருக்காரு, எல்லாமே பண்றாரு. அவருக்கு வந்து சாம்சங்ல அந்த ஜே சீரிஸை க்ளோஸ் பண்ணது கூட தெரியல. என்னமோ ஜே செவனோ ஏதோ ஒரு மொபைலோ என்கிட்ட கேட்கறாரு. அப்பயே தெரிஞ்சு போச்சு, அண்ணா இதெல்லாம் கிடையாது, அதை மூடிட்டாங்கன்ற மாதிரி சொல்றேன். அதுக்கப்புறமா அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் வேலை சம்பந்தமாவோ அது சம்பந்தமாவோ இல்லை, ஸ்கிரைப் ஏற்பாடு பண்றேங்கிறாரு, நான் உனக்கு அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றாரு. எதுவுமே பண்ணல. நானும் எனக்கு அந்த அரசு தேர்வுகள் எல்லாம் பெருசா உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் நான் அன்னைக்கு காலகட்டங்களில் இருந்தேன். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவரோட அலுவலகத்துல அதிகாரிகள் சோதனைக்கு வந்திருக்காங்க. வந்திருக்கிற போது அன்னைக்கு இங்க மேட்ச் இருக்கு, கிரிக்கெட் மேட்ச் இருக்கு. அப்போ ஒரு தொலைபேசியில் அழைச்சு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எங்க ஆஃபீஸ்ல வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, இப்போதைக்கு என்னால் மேட்ச் பார்க்க முடியாது, நீ என்ன பண்றேன்னா நான் ஃபோனை வந்து டேபிள் கடியில் வச்சிடறேன், நீ எனக்கு நான் ஹெட்ஃபோன் போட்டுக்கிறேன், ப்ளூடூத் ஹெட்ஃபோன் போட்டுக்கிறேன், நீ எனக்கு ஸ்கோரை லைவ் கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கறேன்னா, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா கம்ப்யூட்டர் சம்பந்தமா உங்களுக்கு எதுவுமே கத்துக்கணும்னு தோண தோண மாட்டேங்குது. நிறைய இடத்துல கம்ப்யூட்டர் பத்தின வீடியோ போடுறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க, எதுலையுமே உங்களை நாலேஜ் கெயின் பண்ணிக்கணுங்கிற அந்த எண்ணம் கூட உங்களுக்கு வரல. வாங்குற சம்பளத்துக்கு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் உண்மையா இருந்திருக்குமான்னு கேட்டா அதுவும் அவர்கிட்ட இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரையில் இருந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கிரிக்கெட் தான் பிரதானமா இருக்கு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எதுக்கு வேலைக்கு வரீங்க, எதுக்கு எக்ஸாம் எழுதுறீங்க?
Button. Unlock.
நீங்க எல்லாம் இந்த மாதிரி நாலேஜ் எதுவுமே எப்படி சொல்றது, கம்ப்யூட்டர் ரீதியாவோ இல்ல டெக்னாலஜி டெக்னாலஜி ரீதியாவோ எதுவுமே அப்டேட் பண்ணிக்காம இருக்கிறதோடைய அந்த விளைவுகள் என்ன ஆகுதுன்னா, சைட்டட் நம்மளை ஏளனமா பார்க்க ஆரம்பிக்கிறான், இலக்கரமா பார்க்க ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் தாண்டி அவனுக்கு எல்லாம் தெரியுது அவன் நேர்மையா இருக்கான் அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா என்னன்னா, அவன் அடுத்தடுத்து வேலைக்கு என்ன வரும்போது இந்த சைட்டோட கழிச்சிட்டு ஒரு நேர்மை இல்லாத சைட்டட் இல்லைன்னா இன்னொரு நல்ல சைட்டோட வந்தா வேலைக்கு எடுத்துக்குவான். ஆனா பார்வை மாற்றுத்திறனாளிகள் சைடுன்னு வரும்போது அவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தப்பு பண்ணானா ஒட்டுமொத்த பார்வை மாற்றுத்திறனாளிகளுமே அப்படிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு எல்லா இடங்கள்லையும் வந்துடுறாங்க. நீங்க செய்யக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் என்ன ஆகுதுன்னா, அடுத்து வரக்கூடிய பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு திறமை இருந்தும் சரியான அங்கீகாரமோ வேலைவாய்ப்போ கிடைக்காம அவனுடைய வயது, அந்த இளமை, இது எல்லாமே தொலைச்சிட்டு ஒரு மாதிரி கஷ்டத்துல நிக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் தாண்டி ஸ்கிரைப் விஷயத்துல இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் பண்ணக்கூடிய அந்த தவறுகள் எங்க போய் நிறுத்துதுன்னா, இன்னைக்கு நமக்கு எழுதுறதுக்கு ஸ்கிரைப் கிடைக்கிறதே கஷ்டம். இவங்கெல்லாம் ஸ்கிரைப் டீடைல்ஸை முன்னாடியே பதிவு பண்ணுன்றாங்க, ஸ்கிரைப் டீடைல்ஸ் கேட்கறாங்க, அவங்களோட அந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லா கருமத்தையும் கேட்டு தொலைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த நிபந்தனை இந்த நிபந்தனைகளும் உடன்பாடுகளும் பெரிய மன வருத்தத்தை கொடுக்குது, சோர்வை கொடுக்குது. இதுக்கு மேல இந்த எக்ஸாம் எழுதணுமா, எழுதி நம்ம கஷ்டப்படணுமா? ஏன்னா என்ன சொல்றது, இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, வேலைக்கு போய் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு கெஞ்சுறது, அதெல்லாம் தாண்டி ஒரு தேர்வு எழுதுறதுக்கே இன்னொருத்தவங்க போய் கெஞ்சுற மாதிரியான ஒரு நிலைமையை இதுக்கு முன்னாடி இருந்த சந்ததியினர் தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. அது ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்காம போனாலும் சரி, இந்த ஆடியோக்கு அப்புறமா நம்ம மேல எதிர்ப்புகள், விமர்சனங்கள்லாம் நிறைய வரும். ஆனா நீங்க பண்ண சில தவறுகள் இன்னைக்கு பல பார்வை மாற்றுத்திறனாளிகளை பாதிக்குது. உங்களுக்கெல்லாம் வந்து வேலை கிடைச்சிருச்சு, ஸ்கிரைப் கிடைச்சிட்டாங்க, ஸ்கிரைப் நல்ல ஸ்கிரைப் அமைச்சிட்டாங்க, இல்ல ஸ்கிரைப் வச்சு எழுதுறீங்க, என்ன கர்மத்தை வேணா பண்ணுங்க. ஆனா தயவு செஞ்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறமா அந்த வேலைக்கு உண்மையா இருங்க. வேலைக்கு போறதுக்கு முன்னாடி கூட கம்ப்யூட்டர் தெரியலனா கூட பரவாயில்ல. ஏன்னா தலைமுறைக்கு தலைமுறை டெக்னாலஜி மாறுபட்டுக்கிட்டே தான் வரும். ஒரு தலைமுறையினருக்கு இருந்த டெக்னாலஜி அறிவு அடுத்த தலைமுறைக்கு மேம்பட்டு போகும். அதுக்கேற்ற மாதிரி முந்தின தலைமுறையினர் வந்து தங்களை தாங்களே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். ஏன்னா இப்போ நான் வந்து இருபது வயசுல ஒரு விஷயத்தை பார்த்தேன்னா அவன் அந்த பத்து விஷயத்துல பாக்குறான், சரி பத்து வயசுல பாத்துறான், பார்த்துட்டு நமக்கு மேல அவன் போறான் அப்படின்னு நினைக்காம அவனுக்கு ஈக்குவலா நம்மளும் ஓடணும், அவனுக்கு ஈக்குவலா நம்ம தெரிஞ்சுக்கணும், கிட்டத்தட்ட அவனோட ஒத்த வயதுக்குரிய அந்த திறமைகளை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வயசு அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு ஆகலாம், உணர்வுகளுக்கும் மனதுக்கும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு என்ன சொல்றது, டெக்னிக்கல் ரீதியாவோ இல்லை வேற சில விஷயங்கள்லையோ இளைஞர்களோட போட்டி போடுங்க, அப்டேட் பண்ணிக்கோங்க, எதுக்குமே தயங்காதீங்க. ஏன்னா சாகிற வரைக்கும் யாரோ ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு நிலையில நமக்கு கத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போறாங்க, இல்லை நாம யாருக்காவது கத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போறோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஆடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.